மழை தரும் குடையும் ஒரு இரண்டு மாதம், வயல் தரும் கொடையும் ஒரு மூன்று மாதம், பசு வழங்கும் கொடையும் ஒரு நான்கு மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோ நாளும் மாதம். சூரிய பகவானின் மைந்தனான கர்ணனுக்கு தினமும் தானம் கொடுத்து ஆனந்தப்பட வேண்டிய தருணம். நாணி சிவந்தன மாதரார் கண்கள் நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலர் கால்கள், நற்பொருளை தேடி சிவந்தன ஞானியர் நெஞ்சம் தினம்தோறும் கொடுத்து சிவந்தன கர்ண மாமன்னன் திருக்கரமே அப்படின்னு சூரியனோட மைந்தனான நீ எத்தனை தான தர்மங்கள் செய்யறன்னு கர்ணனை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு தருணம். சூரிய பகவானோட மைந்தனாச்சு இல்லையா? அப்ப அந்த சூரிய பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு நேரம். சார் எப்பவுமே விநாயகரோட ஸ்துதியோட ஆரம்பிப்பீங்க, இன்னைக்கு சூரிய பகவானோட பாட்டோட ஆரம்பிச்சிட்டீங்களே, சூரியனை கொண்டாடுவதற்கான தருணம். சூரியன் சூரிய பகவான் மீனராசிலிருந்து மேஷ ராசியில உச்சம் அடையக்கூடிய ஒரு டைம் பீரியட். அப்போ இருள் இருள் நீங்கி ஒளி பிரகாசமாக எழுந்து துஷ்ட சக்திகள், பேய் பிசாசுகள், இன்னும் தீய சக்திகள், கெட்ட சக்திகள் இதெல்லாம் பொசுக்கி தள்ளக்கூடிய தன்மை யாருக்கு உண்டுன்னா சூரிய பகவானுக்கு உண்டு. அதே மாதிரி தண்ணீர் எந்த ஃபார்மேட்ல இருந்தாலும் சரி, சுத்தமா உறிஞ்சி அந்த தண்ணீரை சுத்தம் செய்து திருப்ப ரீசைக்கிள், வாட்டர் ரீசைக்கிள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி பண்ண வேண்டிய ஒரு பர்ஃபெக்டான டைம் பீரியட். அப்போ இந்த சூரிய பகவான் வெளிப்பட வேண்டிய தருணம் மேஷராசியில செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய ஒரு வீடு. ஸோ இதுல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த விசுக்கனி பார்க்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டே வருவாங்க. ஒரு சிலர் அதை பார்த்துட்டாங்க, ஒரு சிலருக்கு அது கிடைக்கல, இல்லை வீட்டுல பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருக்கும். அந்த விசுக்கனியுடன் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நம்ம நேயர்களுக்காக. நிறைய இதுல சொல்லியாச்சு, இருந்தாலும் அந்த விசுக்கனியை கண்ணால பார்த்து ஆனந்தப்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்காக நம்ம நேயர்களோட வேண்டுகோளுக்காக அதை நான் கொடுத்துருக்கேன். அதிகாலை நேரத்துல இது நடந்தது நம்ம வீட்டுல. ஸோ அம்மா தான் அதை ரெடி பண்ணினாங்க. நீங்க அதை பார்த்து சந்தோஷப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எப்பவுமே விநாயகரோட ஸ்துதியோட ஆரம்பிப்போம். இந்த தடவை சூரிய பகவானோட பாடலோட ஆரம்பிச்சிருக்கோம். இரண்டு நிமிடங்கள் அந்த சூரியனை பிரார்த்தனை செய்வோம். அந்த சூரிய பகவானோட பெருமையும் வரலாறையும் கதையும் சொல்வோம். வேகமா போற இந்த உலகத்துல சார் எனக்கு நேரம் இல்லை சார், சம்பாதிக்கிறதுக்கு டைம் இல்லை சார், ஆஃபீஸ் போறதுக்கே நேரம் பத்தல அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு, கோவில்களுக்கு போய் பிரார்த்தனைகள் பண்ண முடியல சார், பூஜைகள் செய்ய முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நேயர்களுக்கு கூட ஒரு சின்ன பிரேக்கா இந்த இரண்டுல இருந்து மூன்று நிமிட வீடியோ அப்படிங்கிறது அமையும். ஆஹ் சூரிய பகவானோட பெருமையை நம்ம காதுகளால் பேச வாயால பேசி அவரை இரண்டு நிமிடங்கள் பிரார்த்தனை செய்து இந்த விஷுக்கனி அப்படிங்கிறத நம்ம நேயர்கள் பாருங்க. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னும் குரு பெயர்ச்சி பல வீடியோஸ் அப்படிங்கிறதுலாம் ரொம்ப சிறப்பா இருக்கு. மே ஒன்னாம் தேதி குரு பகவான் மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு இடம் மாற போறார். இதற்கான பலன்கள்லாம் ஏற்கனவே வேற வீடியோல நான் கொடுத்துட்டேன், அதையும் பாருங்க, இதையும் கண்டிப்பா பாருங்க. இன்னும் அக்ஷய திருதியை விழா, குரு பெயர்ச்சி விழா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. இதனை முன்னிட்டு ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியே பண்ணிட்டோம். இது டெலிகாஸ்ட் ஆகிறது ஒன்னாம் தேதியோ இல்லை பத்தாம் தேதியோ நான் டேட் டைம்லாம் உங்களுக்காக கொடுக்குறேன். தொடர்ந்து டச்சில் இருங்க. இன்னொரு நல்ல தருணத்துல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.